விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள், அமெரிக்காவினுடைய 30 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான மிக விலை உயர்ந்த விமானம் ஒன்றை தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இப்போது உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஹவுதிகளினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏமனினுடைய வான்பரப்பில் அத்துமீறி பிரவேசித்து பறந்து கொண்டிருந்த அமெரிக்க விமானப்படைக்கு சொந்தமான 30 மில்லியன் பெறுமதியான அமெரிக்காவினுடைய தயாரிப்பான MQ-9 ரக ஆளில்லா விமானம் இவ்வாறு சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளரை மேற்கோட்காட்டி இந்த செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. யமனினுடைய அல் ஜவுஃப் மாகாணத்தினுடைய வான்பரப்பில் பறந்து கொண்டிருந்த இந்த ஆளில்லா விமானமே சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது அமெரிக்காவினுடைய விமானப்படைக்கும் அதே போல் அமெரிக்காவினுடைய CIA அமைப்புக்கும் தேவையான தரவுகளை உளவு பார்ப்பதற்காக பல வருடங்களாக பயன்படுத்தப்பட்ட ஒரு விமானம் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இதனுடைய பெறுமதி மாத்திரம் 30 மில்லியன் டாலர்கள் என்று, அமெரிக்க டாலர்கள் என்று, அதாவது அமெரிக்காவினுடைய நாணய பெறுமதியிலே டாலர்களிலே கருதப்படுகிறது. குறிப்பாக 50,000 அடி உயரத்திலே பறந்து தகவல்களை சேகரிக்கக்கூடிய வசதி கொண்டது இது என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக 24 மணித்தியாலத்திலே 24 மணித்தியாலங்களுக்குள் ஏற்றி இறக்கி 50,000க்கும் மேற்பட்ட அடிகளை கடந்து பறந்து பல்வேறு விடயங்களை அமெரிக்காவினுடைய தரப்புக்கு பெற்றுக் கொடுப்பதில் இந்த ரக விமானங்கள் மிக பெருமதி வாய்ந்த பங்களிப்பை செய்து வருவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள், தாங்கள் இந்த வருடத்தில் மாத்திரம் 12 MQ-9 ரக ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக இவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள், கடலை தாண்டி வானத்திலும் இப்போது எங்களினுடைய ஆளுகையை நாங்கள் நிறுத்துகிறோம். அதாவது அமெரிக்கா ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அமெரிக்காவினுடைய விமானங்களையே தாக்குகின்ற அளவுக்கு எங்களினுடைய விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் பலமானது, ஹவுதிகளினுடைய வான் பாதுகாப்பு முறைமை மிக பலம் வாய்ந்தது என்பதனை அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சர்வதேச செய்திகள் அதனை செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக ஏமனினுடைய பல பகுதிகளிலே ஹவுதிகளினுடைய இலக்குகளை நிர்ணயித்த அமெரிக்கா பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பிரித்தானியாவோடு ஒன்றிணைந்து விமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. என்றாலும் கூட அவை அனைத்துமே இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான். இஸ்ரேல் எப்போது பலஸ்தீனத்திலே போரை ஆரம்பித்ததோ அப்போதிலிருந்து செங்கடல் மார்க்கமான அத்தனை கப்பல்களையும் இஸ்ரேலோடு தொடர்புகளை வைத்திருந்தால் தாக்கி அழித்தல் அல்லது பகுதியளவில் சேதமேற்படுத்துதல் அல்லது அந்த கடல் மார்க்கத்தையே பயணத்திலிருந்து நீக்குதல் என்ற மூன்று செயற்பாடுகளையுமே ஹவுதிகள் இதுவரை மிக திறமையாக செய்து வருகிறார்கள். அதனை தடுத்து நிறுத்துவதற்குரிய பலம் அவர்களிடம், எதிர்த்தரப்பிடம் இல்லை என்பதனையும் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே, இப்போதைய நிலையிலே இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது.
என்பது மிக முக்கியமாக ஹவுதிக்கள் இஸ்ரேலினுடைய அந்த ஆதரவு அணியின் மிக முக்கியமான பங்காளரான அமெரிக்காவை நேரடியாக தாக்குவதற்கு சமமானது. என்றால் அமெரிக்காவினுடைய ஒரு விமானப்படையினுடைய விமானம் அது, அதனை தாக்கியிருப்பது என்பது இப்போது மிக பிரபலமான ஒரு ஆளுகையை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. ஏமனினுடைய பகுதியிலே ஹவுதிக்கள் மிக ஆளுகையை மிக மிக உறுதியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை இது உணர்த்துகிறது. சர்வதேச செய்திகள் சில காட்சிகளை வெளியிட்டிருக்கின்றன. அந்த காணொளிகளிலே காண்பிக்கக்கூடியதை பார்க்கின்ற போது சிதைவுகளாகத்தான் அந்த விமானம் மீட்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு விடயமாக இப்போது மாறியிருக்கிறது. குறிப்பாக சில மணித்தியாலங்கள் நான் சர்வதேச செய்திகளை வைத்து பார்க்கின்ற போது இன்னும் எஞ்சி இருக்கிறது. ஈரானினுடைய நேரடி தாக்குதல் இஸ்ரேல் மீது இடம்பெறலாம் என்ற ஊகங்கள் கூறுகின்ற கணிப்புகள், அது கூறுகின்ற தீர்க்க தரிசனங்கள் காட்டுகின்ற நேரம். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈரான் மீது இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலுக்கு ஈரான் கொடுக்கின்ற இஸ்ரேலுக்கான தாக்குதல் எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, அல்லது அது இன்னும் நாட்களை எடுத்துக்கொண்டுதான் தாக்குமா என்பதனையும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.